நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல பொங்கலுக்கு கூடுதல் விடுமுறை அறிவித்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். பொங்கலுக்கு மேலும் ஒரு நாள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி 14ஆம் தேதி முதல் ஜனவரி 16ஆம் தேதி வரை பொங்கலுக்கு அரசு விடுமுறையாக முன்பு அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் 17ஆம் தேதி அரசு வேலை நாளாக இருந்தது. 18 மற்றும் 19 ஆகிய நாட்கள் விடுமுறை என்பதால் 17ஆம் தேதியும் விடுமுறை விட கோரிக்கை எழுந்தது. இதனை ஏற்று 17ஆம் தேதியும் விடுமுறையாக மாநில அரசு அறிவித்துள்ளது. இதன் மூலம் ஜனவரி 14 முதல் 19ஆம் தேதி வரை தொடர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய பொங்கல் பண்டிகைக்கு 6 நாட்கள் தொடர் விடுமுறையை அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா 14 முதல் 16ஆம் தேதி வரைக்கும் விடுமுறை அறிவிச்சிருந்தாங்க. 17ஆம் தேதி வேலை நாளாக இருந்தது. அடுத்த 2 நாட்கள் சனி ஞாயிறு விடுமுறை வந்தது. இந்நிலையில் அந்த 17ஆம் தேதி விடுமுறை விட்டதுனால தொடர்ந்து 6 நாட்கள் பொங்கலுக்கான விடுமுறை வருது. இது மக்களிடையேயும் மாணவர்களிடையேயும் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.